فلا هادي له فنشهد ان لا اله الا الله وحده لا شريك له فنشهد ان سيدنا محمد عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ودائيا الى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفي المذنبين شفي يوم القيامة الله يا هادي قال الله تعالى في محكم التنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل أحياهم عندهم يرزقون صدق الله العليم وقال رسول الله صلى الله عليه وسلم أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم صدق رسوله النبي الكريم எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கர்ணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரிலும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலைவசல்லம் அன் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமங்கள் தொந்தரவுகள் இருந்து நம்மை யாவரையும் அல்லாஹ் காப்பாற்றி அருள் புரிவானாக மருத்துவர்களால் கைவிரிக்கப்பட்ட நோய்கள் கேன்சர் டயாலிஸ் போன்ற பெருங்குண்ட நோய்களை விட்டும் அல்லாஹ் நம் யாவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக அல்லாஹுவின் நல்லடியார்களே இன்றைய பொழுது மகத்துவமிக்க வெள்ளிக்கிழமை இந்த நன்னாளில் நம்மையெல்லாம் அவனுடைய பள்ளியிலே கூட வைத்து தொழுகையை வைத்து முழுமை பெற்ற நன்மைகளை பெற வைக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் இன்றைய தினத்தில் நாம் எதிர்நோக்கி பேசக்கூடிய பேச்சு என்னவென்று சொன்னால் எத்தனையோ தலைவர்களை நான் பார்க்கலாம் உலக தலைவர்கள் எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் எப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாலும் இன்று ஒன்றை பேசுவார்கள் நாளை ஒன்று செய்வார்கள் காலையில் ஒன்று பேசுவார்கள் மாலையில் ஒன்று நடக்கும் எதுவுமே சத்திய வார்த்தை அல்ல வார்த்தைகளால் மாத்திரம் மக்களை ஈர்ப்பதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை மாத்திரம் சொல்லி என்ன செய்வார்கள் வார்த்தைகளால் வர்ணித்து பேசுவார்கள் ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அது முழுமை அது உண்மையாக நடக்காது அந்த வேலை உண்மையாக நடக்காது அது எப்படிப்பட்ட தலைவர்களாக இருந்தாலும் சரி ஆனால் நமது நாயகம் உலகத்தின் தூதர் இரச்சகர் இந்த துன்யாவித்தும் ஆகிரத்தினுடைய தலைவர் எம்பெருமானார் ஹாத்தமுன் நபியின் உயிருக்கு உயிரான உத்தம நபி முகமது ரசூல்லாஹி சொல்லம் அவர்கள் மாத்திரமே எதை சொன்னார்களோ அதைத்தான் செய்வார்கள் எதை செய்து காட்டினார்களோ அதைத்தான் சொல்லுவார்கள் சதக்க ரசூலுஹு நபி பொய் இருக்காது அவர்களிடத்திலே சிறு கரு கடுகள் அளவு கூட பொய் இருக்காது அவருடைய வாழ்க்கையை நாம் ஒவ்வொன்றும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மிக ஆச்சரியமாக இருக்கும் இப்படியுமா உலக தூதர் வாழ்ந்து காட்டினார்கள் உலக ரசகர் நம்முடைய தலைவர் கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி சொல்லா சொல்லம் இப்படியுமா ஒரு தலைவர் வாழ்ந்து காட்டினார்கள் என்று இப்போது அவர்கள் ஒவ்வொரு கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள் முகமது சொல்லல்லா அலி சொல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் சல்லல்லா அலி சொல்லம் அவர்களுடைய வாழ்க்கை அல்லவா இருக்க வேண்டும் இப்படி எழுதி காட்டினார்கள் இப்போது நான் எதை எதற்காக இதை சொல்கின்றேன் என்று சொன்னால் கண்மணி நாயம் ரசூலுல்லாய் சல்லா அலிசல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த நாள் சஹாபாக்களோடு எப்படி வாழ்ந்தார்கள் எவ்வளோ இணக்கத்தோடு வாழ்ந்தார்கள் எப்படியெல்லாம் அவர்களோடு துன்பத்திலையும் இன்பத்திலையும் அவர்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது சொல்லுவார்கள்ல்லா அலிஸ்லாம் அவர்கள் கொஞ்சம் கூட விட்டு வைக்கவில்லை சஹாபாக்களை அவர்களை வாழ்த்து எடுத்தார்கள் இப்படி வாழ வேண்டும் என்று சொன்னார்கள் சொன்னது மாத்திரமல்ல அவர்களும் வாழ்ந்து காட்டினார்கள் அன்பானவர்களே சொல்லுவார்கள் சல்லா அனமதீனத்து சகாவதி அபுவக்கர் பாபுஹா நான் கொடைவல்லவனாக இருக்கின்றேன் கொடைவல்லனின் பட்டணமாக இருக்கின்றேன் அபுபக்கர் சித்தி நாயகம் அவர்கள் அதனுடைய வாயிலாக இருக்கிறார்கள் எப்படி இணைக்கிறார்கள் சஹாபாக்கரை தோழர்களை எப்படி இணைத்து சொல்கிறார்கள் இன்னும் சொன்னார்கள் அனமதீனத்து சுஜா உமருன் பாபுஹா நான் வீரத்தின் பட்டணமாக இருக்கின்றேன் வீரத்தின் பட்டணமாக இருக்கின்றேன் அதன் தலைவாயிலாக உமரிபுன் ஹத்தா அலி அல்லாஹு தாலானு அவர்கள் இருக்கிறார்கள் இன்னும் சொன்னார்கள் அனமதீனத்துல் ஹயாயி உஸ்மானி புனு பாபுஹா நான் வெட்கத்தின் பட்டணமாக இருக்கின்றேன் நான் வெட்கத்தின் பட்டணமாக இருக்கின்றேன் உஸ்மான் இபுன் அஃபான் அலி அல்லாஹு தாலானு அவர்கள் அதனுடைய வாயிலாக இருக்கிறார்கள் அனமதீனத்தில் இல்மி அலியின் பாபுஹா நான் கல்வியின் பட்டணமாக இருக்கின்றேன் அலியின் கரம் ஜோஹு அவர்கள் அதனுடைய வாயிலாக இருக்கிறார்கள் இப்படி ஒவ்வொரு சகாபிகளை குறித்தும் ஒவ்வொரு சஹாபாக்களை குறித்தும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் நேரம் காலம் தாங்காது சொல்லிக்கொண்டே வரிசைப்படுத்திக் கொண்டே இருக்கலாம் சொன்னார்கள் இந்நிலைக்குள்ளி உம்மத்தின் அமீனத்

சல்லா அலிசல்லம் அவர்கள் தனித்து ஒன்றும் சொல்லவில்லை சகாபாக்களோடு சகோதரத்துவமோடு இருந்தார்கள் சகாபாக்கள் ஒரு நிமிடம் ஒரு நொடி கூட சல்லல்லா செல்லும் அவர்களை பிரியா மனம் கொண்டவர்கள் பிரியா மனம் கொண்டவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நாள் முழுக்க கண்மணி நாயத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் அவர்கள் சொல்லை நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணியவர்கள் பெற்றவரை விட பிள்ளையை விட பிற மக்களை விட சகோதரத்துவத்தை விட நண்பர்களை விட எனக்கு ஹபீப் என் உயிருக்கும் உயிரான உத்தம நபி முகம்மது ரசூல் லாஹி சொல்லி சொல்லம் அவர்கள் தான் முக்கியமானவர்கள் வேறு யாரும் இல்லை என்று சொன்னவர்கள் சஹாபா பெருமக்கள் இப்படி அவர்களின் வாழ்க்கை வரலாறை உண்டுண்டா நாம் பார்க்கலாம் சொன்னார்கள் சல்லல்லாவளிய செலம் அவர்கள் லாத்து சுப்பு அசஹாபி என்னுடைய சஹாபா பெருமக்களை நீங்கள் ஏசி விடாதீர்கள் கொஞ்சம் கூட கடுகளவு கூட ஏசி விடாதீர்கள் இன்னும் சொல்லி காட்டினார்கள் சல்லல்லாவுளி செலம் அவர்கள் அசஹாபி கண்ணு ஜூம் பபி அய்யும் இக்குத்ததைத்தும் அவர்கள் வானில் விண்ணும் நட்சத்திரத்தை போன்றவர்கள் அவர்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் கூட யாரை பின்பற்றினாலும் கூட உங்களுக்கு ஹிதாயத்தும் நேர்வழிதான் உண்டாகும் என்று சொன்னவர்கள் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் நான் சொல்லவில்லை கண்மணி நாயகம் நாயும் ரசூலுல்லாய் சொல்லல்லா அலிசல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்போது நம் சஹாபா பெருமக்களை எப்படி நாம் உயர்வாக மகத்துவமாக எண்ண வேண்டும் அன்பானவர்களே இன்னொரு சஹீதுக்கு இன்னொரு விளக்கம் கூட அறிஞர்கள் சொல்வார்கள் என்ன விளக்கம் ஷஹீத் என்றால் என்ன தெரியுமா அல்லாஹின் பாதையிலே செலவு செய்தார்கள் உயிரிழத்தவர்கள் நான் அங்கு போவில்லை ரசூல் சொல்லா அலிசல்லாம் அவர்களுடைய காலத்தில் இப்போ இப்போதைக்கு நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு பலஸ்தீன் மக்களை நாம் பார்க்கிறோம் பலஸ்தீன மக்களை நாம் பார்க்கின்றோம் இதனுடைய இந்த ஹதீதின் ஒத்தியமாக அவர்கள் வாழ்கிறார்கள் பலஸ்தீன மக்கள் நாம் பார்க்கின்றோம் அண்டான செய்திகளை லைவ் நியூஸுகளை நாம் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம் கண்டீர் வராத குறை அன்பானவர்களே சின்ன சின்ன சிறு பிள்ளைகளை குண்டின் மூலமாக தொலைத்து விடுகிறார்கள் மக்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் இப்படிதான் என்னுடைய குடும்பம் தேவையில்லை என்னுடைய மனோநிலை தேவையில்லை என்னுடைய பொருள் தேவையில்லை எனக்கு அல்லாஹ் ஒருவர் மாத்திரமே இருந்தால் போதும் ஹபீபினா முகமது ரசூல்லா அலி வல்லம் அவர்களும் அல்லாஹ் விதித்த அந்த கட்டணம் போதுமானது என்று சொல்லி வாழ்ந்தவர்கள் தான் பலஸ்தீன மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம் நான் செய்தியில பார்த்தேன் ஒருவர் அந்த பேஸ் மாஸ்கை போட்டுக்கொண்டு பலஸ்தீன ஒரு சிறுவர் உரையாடுகிறார் அப்போது ஒரு தாயார் ஈமானுடைய தாயார் வந்து சொல்கிறார் இப்படி நமக்கு வருமா நம்முடைய மனசுக்கு வருமா நாம் சிந்தித்து பார்க்கின்றோம் அந்த தாயார் சொல்லுகிறார் ஏன் முகத்தை மூடுகிறாய் திறந்து விட்டு நீ நியூஸ் லைவ் நியூஸ் கொடு என்று சொல்லுகிறார் அவர்கள் சாப்பிட வழி இல்லாமல் உடுக்க உடை இல்லாமல் இருப்பிடம் இல்லாமல் எப்படி எல்லாம் வாழ்ந்தார்கள் என்று நாம் சிந்தித்து கொண்டு நாம் பார்த்து தான் இருக்கின்றோம் துவா செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகுந்த வெற்றியை கொடுப்பானாக அவளுக்கு சகித் என்ற பெரும் பதவியை புரிவானாக நான் ஏன் இதை சொல்லி காட்டுகின்றேன் என்று சொன்னான் இந்த ஹதீதின் வாயிலாக கண்மணி நாயும் ரசூலுல்லாய் சொல்லி சொல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் எப்படி வாழ்ந்தார்கள் என்று நான் சொல்லி காட்டுகின்றேன் அன்பின் அல்லாஹின் நல்லடியார்களே இஸ்லாம் பாலால் பரப்பப்பட்டது அல்ல இஸ்லாம் பாலால் பரப்பப்பட்டது அல்ல தீவிரவாதம் என்று சொன்னது கிடையாது இவர்கள் சும்மா புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள் இஸ்லாம் கண்மணி நாயகத்தின் பொன்மொழிகளால் அந்த அமத்துள்ளில் ஆலமீன் அவர்களுடைய வாயிலால் வரக்கூடிய அந்த பொன்மொழிகள் அதுதான் இஸ்லாம் பரவியது அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே இங்கே ஒரு சம்பவத்தை நான் நினைவு காட்டுவேன் ஒரு கரம் கண்மணி அந்த இருப்பிடத்தை நோக்கி ஒருவர் ஊடோடி வருகிறார் வந்து யார் கை துண்டாகி விட்டது என்னுடைய கை துண்டாகி விட்டது அந்த துண்டான கையை எடுத்துக்கொண்டு அந்த மனிதர் சொல்லுகிறார் என்னுடைய எதிரி என்னுடைய கையை துண்டித்து விட்டார் நான் அவரை பின்போக்கி நான் தாக்க விரும்புகிறேன் நான் தாக்கலாமா என்று சொன்னவுடன் அந்த எதிரி உடனடியாக சொல்கிறார் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் லா என்று அந்த நேரமே முழிந்த வண்ணம் இப்போது நான் என்ன செய்வது யார சொல்லா என்று கேட்டவுடன் கண்மணி நாயகம் முகமது ரசூல்ல அவர்கள் இப்படி சொல்லியில் இருக்காமல்லவா உன் கையை துண்டித்தவன் நீ அவர் பழிக்கு பழி வாங்கு என்று சொல்லிருக்கலாம் அவருக்கு எதிரியை கொள்வதற்கு எல்லா திறமையும் இருக்கிறது ஆனால் கண்மணி நாயும் சொல்லி அவர்கள் சொன்னார்கள் விட்டுவிடு இக்காரணத்தை கொண்டும் அவர்களை வெட்டவிடக் கூடாது அவர் முஸ்லீம் ஆகி விட்டார் யார சொல்லலாம் அவருக்கு அவர் அடி பயந்து கொண்டு தன்னுடைய உயிர் விடுமோ என்று நிலைமையில இருந்து கொண்டு அவர்கள் இப்படி சொல்லலாம் அல்லவா நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லலாம் அல்லவா என்று கேட்டவுடன் கண்மணி நாகிம் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அவர்களுடைய மனதை பார்த்தாயா உனக்கு தெரியுமா அவர் ஈமான் கொண்டார்களா கொள்ளவில்லையா நீ பார்த்தாயா அல்லாவுக்கும் அவருக்கும் உடையது நீ உனக்கு முன்னால் அவர் என்ன பேசினார் அதை மாத்திரம் நீ செவிடுத்துக் கொண்டு அவர்களை கொள்ள கொள்ளக் கூடாது என்று வளர்ந்தது ஏதோ சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் தீவிரவாதம் என்று ஒருபோதும் தீவிரவாதத்தை கற்றுக் கொடுப்பதில்லை இஸ்லாம் அன்பானவர்களே இங்கு நான் இன்னொன்றையும் சொல்லுவேன் கண்மணி நாயத்தின் மீது சஹாபா பெருமக்கள் எப்படியெல்லாம் அவரோடு இணைந்து அவர்கள் சகோதரத்துவமாக வாழ்ந்தார்கள் தெரியுமா அபுபுக்க சித்தேகி நாயிம் அலி தாலான அவர்கள் ஒரு நாள் மக்கத்தில் முக்கர்றவா இல்லை அவர்கள் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது அங்கிருந்து ஒருவர் எதிரி குறைச்சி காஃபி வந்து என்ன செஞ்சான்னு தெரியுமா அந்த காலத்திலாம் நாம் பார்ப்போம் கட்டையினால் செருப்பு இருக்கும் அந்த கட்டையினால் செருப்பை கொண்டு அவருடைய முகத்திலே அடித்து சித்திரவாதைப்படுத்தினான் சித்திரவாதைப்படுத்தது மாத்திரமல்ல உலகளெல்லாம் வீக்கம் முகமும் மூக்கும் ஒரே நிலைமையில் ஆனது சப்பையாக ஆனது தன்னுடைய மூக்கு எது தன்னுடைய கண்ணும் எது தன்னுடைய முகம் எது தெரியவில்லை அப்படிப்பட்ட கொடூர தாக்குதலில் ஈடுபட்டார்கள் அபுபக்கர் சித்தேகி நாயம் அலி அல்லா அவர்கள் அவர்கள் இனிமேல் பிழிக்க மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டார்கள் உடனடியாக அவர்களுடைய குடும்பத்திற்கு சொல்லப்பட்டது இப்படி அபபக்க சித்திகம் இப்படி கிடக்கிறார்கள் வந்து தூக்கிட்டு போங்க என்று உடன் உடனடியாக வீட்டவர்கள்லாம் வந்து அவர்களில் நடக்க முடியாது அவர்களை உச்சமாக தூக்கி கொண்டு வீட்டிலே சேர்த்தார்கள் மூன்று நாட்கள் அவர்கள் படுத்த படுக்கையாக இருந்து கொண்டார்கள் படுத்த படுக்கையாகவே இருந்து கொண்டார்கள் அவர்களே நினைத்தவர்கள் வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் நினைத்தார்கள் இனிமேல் அபுபக்க சித்திக்கு நாயும் அவர்கள் பிழைக்க மாட்டார்கள் பக்கத்தில் அன்பர்களாம் சொல்லி எல்லாரும் வந்து விட்டார்கள் எல்லோரும் ஓ என்று கதறினார்கள் அழுதினார்கள் ஏனென்று சொன்னால் அபுபக்க சித்திக்கு நாயும் அவர்கள் அப்படி சதக்கா செய்யக்கூடியவர்கள் அவர்கள் முஸ்லிம் என்றும் என்றும் பாராமல் எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு தேவையா உடனடியாக கொடுத்துக் கொள்வார்கள் இப்படி அவர்களுடைய நிலைமை இருக்க அந்த நிலைமையிலும் கூட மூன்று நாட்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள் என்னுடைய மகன் கண் விழித்து விட்டான் என்று சொல்லி அவருடைய தாயார் ஆசையாக பெருமையாக ஆகி கொண்டு உங்கள் ஹை அவர்கள் மகனே கவலைப்படாதே இனிமேலாவது அந்த மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொள்ளாதே முகமதை பற்றி உனக்கு தெரியுமல்லவா அந்த நேரத்தில் தாயார் இஸ்லாத்திய தழுவுகளை பிற்காலத்தில் வருகிறார் இருக்கும்போது அவர்கள் சொன்னார்கள் இனிமேலாவது நம் மார்க்கத்தில் நாம் உடக்கம் ஒலங்காக இருக்கிறோம் சரி பரவாயில்லை இப்போது நீங்கள் ஆ அஷ்ரபு நீங்கள் குடியுங்கள் பருங்கள் நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னவுடன் அபு ஹுரீரார் அலி அல்லாஹ் தலானோ இந்த நிலைமையில என்ன சொன்னார்கள் தெரியுமா எனது தாயாரே என் தாயை மதிக்க சொன்னவர்கள் கண்மணி நாயம் சொல்லல்லா அலி சொல்லாம் அவர்கள் என் தாய் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி பிற மதத்தினராக இருந்தாலும் சரி மதிக்க சொன்னது கண்மணி நாயகி முகமது ரசூலுல்லாஹி சல்லா அலி சொல்லாம் அவர்கள் தாயே என்னை மன்னித்து விடு மா ஹாலு ரசூலுல்லாஹி சொல்லல்லா அலி சொல்லம் என்னுடைய சொல்லலாம் கண்மணி நாயும் சொல்லலாம் அவளையும் சொல்லும் அவரின் நிலைமை என்ன இப்போது எங்க இருக்கிறார்கள் லா ஆக்குழு ஒலா அஷ்ரபு நான் குடிக்கவும் மாட்டேன் சாப்பிடவும் மாட்டேன் என் ஹபீப் உயிருக்கு உயிரான உத்தம நபி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் வரை உண்ணவும் மாட்டேன் பருகவும் மாட்டேன் என்று சொன்னார்கள் இன்னை இப்படி அடம்பிடிக்கிறீர்கள் நீங்கள் இப்படி அடிவங்கி இருக்கிறீர்கள் மரணத்தில் வரைக்கும் போய் கொண்டு இருக்கிறீர்கள் இப்போதுதான் கண் ஒழித்து இருக்கிறீர்கள் சொன்னால் புரியாத உங்களுக்கு உம்முல் ஐயர் என்று சொன்னார் தாயார் சொன்னார் என்னத்தை சொன்னாலும் இதுதான் கடைசி என்று சொன்னார்கள் அடம் பிடிப்பதிலே முதல் ஆளாக இருந்தார் கண்மணி நாயும் சொல்லல்லா அலி செல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்று இருந்தார்கள் அன்பானவர்களே அதுக்கு பிறகு தான் சொல்லுகிறார்கள் உம்முல் ஹயர் சரி இப்போதாவது அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் உம்முல் ஜமீல் இடத்திலே நீங்கள் கேளுங்கள் உம்முல் ஜமீல் என்பது யார் உமர் அலி அல்லாஹு தலா அவர்களுடைய சகோதரி உமர் அலி அல்லா தலா அவர்கள் ஒரு காலகட்டத்தில் கண்மணி நாயும் ரசூல் அலி அவர்களை வெட்ட வந்தவர்கள் கண்மணி நாயும் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் உனது சகோதரி முதலாவது முஸ்லீம் ஆகிட்டாங்க முதல்ல அவ்வளவு போய் வெட்டுங்க உங்க சகோதரி போய் வெட்டிடுவாங்க சொன்னவுடன் அந்த சகோதரி உம்முல் ஜமீல் தரான் அவரிடத்திலே சென்று அந்த தாயார் கேட்கிறார் உம்முல் ஜமீல் ஐந யார் சூழல்லா ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் எங்கே கேட்டவுடன் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களா மண் யார் சூழலா யாரு ரசூல் யாரு எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது என் மகன் அபுபக்க சித்திக் நாயிம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது அப்போது நீ டேரக்டாக வந்து என் மகன் இடத்திலே நீங்கள் சொல்லுங்கள் வர்றேன் சொல்றேன் வந்தார்கள் வந்து சொன்னவுடன் அபுபக்கர் சித்திக் நாயும் அலி அல்லா தால இடத்துல வந்தவுடன் உம்முல் ஜமீல் உண்மையை சொல்லுங்கள் இங்க வேற யாரும் இல்ல எனது தாயார் அஸ்மா நாயகி இருக்கிறார் என்னுடைய மகளார் ஐஷானா இருக்கிறார் இது வேற எங்கேயும் செய்தி போவாது நீங்கள் கண்மணி நாயும் சல்லல்லா அலிசல்லாம் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள் நான் அவர்களை பார்க்க வேண்டும் சொன்னவுடன் கண்மணி நாயும் சல்லா அலிசல்ல அவர்களை இந்தந்த இடத்துல இருக்கிறாங்க அர்க்கம் அர்க்கம் ரெடியெல்லாம் தான் அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் உடனடியாக அவர்களை தூக்கி கொண்டு போய் அவர்களிடத்திலே கொண்டு சேர்த்து அப்போது சல்லல்லா அலிசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அவர்களை பார்த்தவுடன் இடி விழுந்ததை பூண்டு அவர்கள் ஆயிற்று உடனடியா ஓடோடி வந்து என்னுடைய நண்பரே அபுபக்கரே உங்களுக்கு இந்த நிலைமை என்று கட்டி அணைத்துக்கொண்டு கொண்டு அவர்களை ஆசுவாசப்படுத்தி யார சொல்லலாம் நீங்கள் அழக்கூடாது எனக்கு இது உங்களை பார்த்தவுடன் எனக்கு எல்லாம் முடிந்துவிட்டது இனிமேல் நான் குடிப்பேன் இனிமேல் நான் சாப்பிடுவேன் இனிமேல் என்னுடைய காணங்கள் செய்வேன் எந்த நிலைமையிலே சொல்கிறார்கள் மர்ண தர்வாளி இருக்கக்கூடிய அந்த நிலைமையில சொல்கிறார்கள் கண்மணையன் நான் சொல்லலாம் பார்த்தவுடன் எல்லாம் முடிந்து விட்டது இதுவல்லவா தியாகம் இதுவல்லவா சஹாபிகளுடைய தியாகம் இன்னும் ஏராளமான செய்திகளில் இருக்கிறது நேரம் காலம் தாங்காது எனவே ஹபீபினா முகமது ரசூ அவர்களை கொண்டு அவர்களோடு சகாபாக்கள் எப்படி எல்லாம் வாழ்ந்தார்களோ எப்படி எல்லாம் தியாகம் செய்தார்களோ அதையெல்லாம் உளமாக்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என சொல்லி நாம் சஹாபாக்களை உன்னதமாக நினைக்க வேண்டும் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் அல்லாஹ் ஆக ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته